அண்ணே பசிக்குதுண்ணே, பன்னு டீ.
மகா, ஒரு ரூபா கொடு. இந்தாங்கடா, ஒரு கப் டீ வாங்கி ஆளுக்கு பாதியா குடிச்சுங்க.
அண்ணே பன்னு.
இந்தா இதை தின்னு.
என்ன மச்சான், பச்சை மீன் திம்பாங்களா?
ஆடி போடி, சுடுகாட்டுல போச்சு இந்த பொணத்தை தோண்டி ஆளுக்கு பாதியா தின்னவனுங்க மீனை திங்க மாட்டானுங்களா? போங்கடா.
மகா மகா.
டேய் வாய மூடுறா, அண்டா ரேஞ்சுக்கு துறக்குறான்.
மகா, வெறா மீன் இருக்கா?
இருக்கு.
உயிரோட இருக்கா?
ஏன் பண்ண வைக்க போறியோ?
யோ, நான் சும்மா நிறுத்தியா?
ஒரு மீன் 50 ரூபா.
மகா, உன் கையினால குடுத்தீங்கன்னா 60 ரூபா கொடுப்பேன். 2 மீன் கொடு மகா. மகா மகா இந்த வெறா மீனை உன் கையினால வெட்டி, உன் கையினால சுத்தம் செஞ்சு, உன் கையினால இந்த மசாலாவை தடவி, உன் கையினால குழம்பு வச்சு கொடுத்தீன்னா.
ஆஹா ஆஹா, உன் கையால எடுத்து லபக்கு லபக்குன்னு உள்ள விட்டுக்குவ.
என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கா.
அது வரைக்கும் இவளை அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ.
நமக்குள்ள என்னண்ணே?
நமக்குள்ள என்னவா? இவன் என்ன டூ இன் ஒன்னோடா?
மகா, நீ நல்லா உரசி கழுவி போடு மகா.
ஐயோ,
டேய், மீனோட மசாலாவும் தடவி இருக்கேன். அப்படியே போய் மகன் அடுப்புக்குள்ள தலை விடு. மீனை நீ தின்னாலும் சரி, உன்ன மீன் தின்னாலும் சரி, போடா.
காலையில வந்து ஏன் என் வியாபாரத்தை கெடுக்கிற எப்படி?
ஆமா, இல்லைன்னாலும் தினம் லட்ச ரூபாய் எடுத்து போய் பேங்க்ல அக்கௌண்ட் போட்டுருவியாக்கும். சும்மா ரெடி எட்டனா கூறு கட்டி விக்கிற பேச்ச பாரு.
வா காவேரி, மச்சானுக்கு மீன் வாங்க வந்தியா? வா.
வேணுமா?
அட வேணான்னு சொல்லாதம்மா. மீன் கீன் ஆகி போட்டு மருந்து போட உடம்ப தேத்தி விடு.
சரிங்கண்ணே.
சரி, நான் வரட்டுமா?
என்னங்க, கடைசாவியை தம்பிக்கிட்ட கொடுங்க, அவன் போய் கடையை திறக்கட்டும்.
கடையா? எந்த கடை?
அதான் பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா இருக்கே.
உங்களுக்கு இருக்குல்ல?
எனக்கு இல்ல.
பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்க.
நான் எங்கடா சொன்னேன்? பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறவேன்னு சொன்னேன்.
இவ்வளவு விளக்கமா சொல்லவே இல்லையே.
என்னத்த வழக்கமா சொல்றது? எங்கடா சொல்ல விட்டீங்க? பாத்திரம்னு வாயை திறந்த அதுக்குள்ள உங்க அக்கா கோழி வச்சாமுக்கு எதையுமே சொல்ல விடல. எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க? அரையும் குறையுமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க?
நீங்களும் தெரு தெருவா சுத்துறவரா?
அப்ப நீங்க ஏற்கனவே தெரு தெருவா சுத்துனவங்களா?
பின்ன நாங்க பூ வைக்கிறோமே.
நான் ஈயம் பூசுறவன். ரெண்டு மெர்ஜ் ஆகி போச்சு விடு.
மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க. தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க.
அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவனை அடிவாரத்திலேயே உருட்டி விட்டு தான் நான் ஏறுவேன்.
அக்கா!
உக்கா பக்கத்துல தான் நிக்கிறா. என்னமோ சிங்கப்பூருக்கு ட்ரக்கால கத்துற மாதிரி கத்துற. போனாய. பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது,
பாத்திரங்களுக்கு ஓட்டை இடைக்கிறது.
யோ, ஈயம் பூசுறவரே.
நான் தாங்க.
எது எதுக்கு ஈயம் பூசுவ?
பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க. ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க.
எனக்கு வேண்டாம். அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும்?
அண்டாவுன்னா என்ன சைஸுங்க?
இந்த தம்பி சைஸ்ன்னு வச்சுக்கோங்க.
இவன் சைஸுங்களா? பெரிய அண்டா. அப்ப 25 ரூபா கொடுங்க.
மூணு அண்டாவுக்கு?
ஐயோ, மூணு அண்டாவா? அப்ப 75 ரூபா கொடுங்க.
பாத்தீங்களா மாமா, நான் சேர்ந்த ராசிய?
வியாபார ராசிடா.
சரி, 3 அண்டாவுக்கு பூசுறனே, கிடைச்சும் கிடையாதா?
இண்டக்ஷன்னா ஏண்டா நான் என்ன கதர் கடையா வச்சிருக்கேன்?
அதான் தள்ளுபடி. ஆனா அந்த கொசுறு கொடுப்பாங்களே.
கொசுரா? ஓ, இந்த மளிகை கடையில மொத்தமா ஜாமான் வாங்கினா கடைசியில கொஞ்சம் உடச்சல் கொடுப்பாங்களே, எச்சிக்கலர் நாயிடா.
யார சொல்ற?
இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே. ஏங்க 3 அண்டா பூசுறீங்க, ஒரு குண்டா இருந்தா கொடுங்க, நான் பூசி தர்றேன்.
குண்டாவா? இரு வர்றேன்.
டேய் வடச்சடி தலையா அடுப்பத்தவை.
டேய் ஒழுங்கா ஊதுடா.
டேய், நான் என்ன டம்ளர் கையும் பூச போறேன்? பூச போறது பெரிய அண்டாடா. என்ன இவ்வளவு ஒண்ணு கறி போட்டுறீங்க? மூட்டை எடுத்து போட்டா.
கொட்றா.
டேய், இப்ப அண்டா வரப்போகுது.
ம்
இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஈயம் பூசுனது இல்ல.
ம்
நான் அண்டாவுக்குள்ள ஈயத்தை எடுத்துட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும்.
ம்
ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
ஆமா ஆமா.
என்னையா அது அண்டாங்க?
குண்டா? முதல்ல இத பூசு, இத வர்ற.
இந்தா இத பூசு. அண்டாங்க.
இந்த இருக்குல்ல அண்டா.
இது அண்டாவா?
புரியாதவனா இருக்கிய, அண்டாவை அடகு வச்ச ரசீது.
அதை ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த?
அடுத்த வருஷம் திருப்பிடுவேன், நீயே வந்து பூசி கொடு.
அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் இந்த குடிசுக்குள்ளே உட்கார்ந்திருக்கணும்.
அதுவோ இஷ்டம்.
இதுல நக்கல் வேறயா? அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ?
அறுவடை பண்ணிருவல்ல.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் இவரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு. பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா, உன் குடும்பத்திலிருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாத்தான். அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க. அதுவும் ஈயம் பூசி தான் பிச்சை எடுப்பியா? டேய், நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா. 10 ரூபா வச்சிருந்தேன்டா என் பிள்ளைங்களுக்கு நாஸ்டா வாங்கி கொடுக்க, அவன் உன் குண்டாவுக்கு ஈயம் வாங்கி செலவழிச்சிட்டேன்டா. டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். டேய், படுக்க வைங்கடா.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்களே, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்க. எரியுதே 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 எரியுதே.
காலங்காத்தால எங்களை பழி வாங்குறீல்ல, ரொம்ப அம்சமா இருக்கிற. இப்படியே போ, உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. நாய் கண்டா விடவே விடாது. ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க. அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்தை உன் சமாதியில வந்து பூசுற. போடா.